இந்த கூட்டுறவு வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில்
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள எருக்கம்பட்டு, பத்தலப்பள்ளி, கமலாபுரம், டிடி மேட்டூர், கொத்தூர், சாரங்கல் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உள்ளனர். இவர்கள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் விவசாய கடன் பெறுவதற்கு தடையில்லா சான்று வழங்குவதற்கு பாரத் ஸ்டேட் வங்கி, இந்தியன் வங்கி போன்ற வங்கிகளில் சான்று பெற வேண்டும். இந்த சான்றை வழங்குவதற்காக விவசாயிகளிடமிருந்து வங்கியில் பணிபுரிபவர்கள் பணம் வசூலித்து வந்ததாக கூறப்பட்டு வந்த நிலையில், இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் விவசாயிகளுக்கு வழங்கும் கடன் பெறுவதற்கான தடையில்லா சான்றிற்கு கட்டணம் வசூலிக்க கூடாது என கோரிக்கை மனுக்களை அளித்தனர். ஆனால் அதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் தமிழக விவசாய சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு உதயகுமார் அவர்கள் தலைமையில் எஸ்பிஐ வங்கி முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய கோரிக்கையாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகள் கடன் பெறுவதற்கு தடையில்லா சான்று வழங்க கட்டணம் வசூலிப்பதை நிறுத்த வேண்டும் என்றும், ஆர்பிஐ விதிகளின்படி நடத்தப்பட வேண்டும் என்றும், விவசாயிகளிடமிருந்து என்ஓசிக்கு பெறப்பட்ட கட்டணத்தை திரும்ப வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வங்கி மேலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 150க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மதித்து நடு.
மதித்து நடு.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு, விவசாயிகளிடம் வங்கி வசூல் செய்த
விவசாயிகளிடம் வங்கி வசூல் செய்த பணத்தை விவசாயிகளை அலைக்கழிக்காதே.
விவசாயிகளை அலைக்கழிக்காதே.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
விவசாயத்தை காப்பாற்று,
விவசாயத்தை காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு.
வாழ்க தமிழக விவசாய சங்கம், வளர்க தமிழக விவசாய சங்கம்,
வளர்க தமிழக விவசாயிகள் சங்கம்,
ஓங்குக தமிழக விவசாயிகள் ஒற்றுமை.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வங்கிகளில் கட்டணமில்லா என்ஓசி வழங்குவதை உறுதிப்படுத்து.
வங்கிகளில் கட்டணமில்லா என்ஓசி வழங்குவதை உறுதி.
ஆர்பிஐ விதிகளை மீறி கட்டணம் வசூலிக்கும் மேலாளர் மீது நடவடிக்கை எடு.
ஆர்பிஐ விதிகளை மீறி கட்டணம் வசூலிக்கும் மேலாளரிடம்
மேலாளர்களே, மேலாளர்களே,
மேலாளர்களே, மேலாளர்களே,
ஆர்பிஐ விதிகளை மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
விவசாயிகளிடம் வங்கிகள் வசூலித்த பணத்தை திருப்பிக் கொடு.
விவசாயிகளிடம் வங்கிகள் வசூலித்த பணத்தை திருப்பிக் கொடுத்து, உறுதிப்படுத்து.
வங்கிகளில் கட்டணமில்லா என்ஓசி வழங்குவதை உறுதிப்படுத்து.
வங்கிகளில் கட்டணமில்லா என்ஓசி வழங்குவதை உறுதிப்படுத்து.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஆர்பிஐ விதிகளை மீறி,
ஆர்பிஐ விதிகளை மீறி
மேலாளர்களே, மேலாளர்களே,
மேலாளர்களே, மேலாளர்களே,
ஆர்பிஐ விதிகளை மதித்து நட.
ஆர்பிஐ விதிகளை மதித்து நட.
மேலாளர்களே, மேலாளர்களே, ஆர்பிஐ விதிகளை திருப்பிக் கொடு.
மேலாளர்களே, மேலாளர்களே, பணத்தை திருப்பிக் கொடு.
அலைகழிக்காதே, அலைகழிக்காதே,
அலைகழிக்காதே, அலைகழிக்காதே, விவசாயிகளை அலைகழிக்காதே.
விவசாயிகளை அலைகழிக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு.
எஸ் உதயகுமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழக விவசாயிகள் சங்கம். அதாவது Indian Reserve Bank of India விவசாயிகளிடம் கடனில்லா சான்று பெறுவதற்கு வர்த்தக வங்கிகள் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று ஒரு விதிமுறை உள்ளது. இந்த விதியை மீறி வர்த்தக வங்கிகள், குறிப்பாக State Bank of India, Canara Bank, Indian Bank மூன்று வங்கிகளுமே பேரணாம்பட்டில் விவசாயிகளிடம் கடனில்லா சான்று பெறுவதற்கு கட்டணம் வசூல் செய்கிறார்கள். இது முற்றிலுமாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு சட்டத்திற்கு புறம்பானது. இதை உடனடியாக இவர்கள் கைவிட வேண்டும். விவசாயிகளிடம் மேற்படி வசூல் செய்த என்ஓசிக்கான வசூல் செய்த பணத்தை திருப்பி வழங்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து கட்டணம் வசூல் செய்து கொண்டிருந்தால் மாநிலம் தழுவிய ஒரு மாவட்ட தலைநகரங்களிலே மீண்டும் மிகப்பெரிய முற்றுகை போராட்டமோ மறியல் போராட்டமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ நடைபெறும் என்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தெரியப்படுத்துகிறோம்.